ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது லாஸ்ட்டு சாட்டர்டே அன்றைக்கி எடுத்தது. பசங்களுக்கு வந்து ஸ்கூல் லீவ் டைமில் வந்து என் பசங்களோட நான் எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு அந்த டே ஃபுல்லாக வந்து எனக்கு எப்படி போச்சுங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அன்றைக்கி கொஞ்சம் ஒரு லேசியான டேவாக தான் எனக்கு வந்து போச்சு. அன்றைக்கி வந்து பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் தான், அவங்களுக்கு மட்டும் தான் வந்து காலையில் எழுந்திரிச்சு லஞ்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி லஞ்ச் வந்து அரைக்கீரை வந்து ஒரு கட்டு வாங்கினதில் வந்து முக்கால்வாசி போட்டு ஒரு நாள் வந்து கடைஞ்சி கொடுத்து அனுப்பிச்சிட்டு மீதி கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் வந்து பொரியல் பண்ணியிருந்தேன். மாங்காய் வத்தல், கத்திரிக்காய் வத்தல், கொத்தரங்காய் வத்தல், அந்த மூணு வத்தலும் போட்டு பருப்பு போட்டு வந்து குழம்பு தான் வந்து பண்ணியிருந்தேன். இது செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இதோட ரெசிபி நீங்கள் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் டைம் வந்து செய்யும் போது ஷேர் பண்ணுறேன். அவங்களுக்கு ரெண்டு வேளைக்குமே இன்றைக்கி வந்து சாப்பாடு தான். காலையில் வந்து தொட்டுக்கிறதுக்கு கீரை வந்து சாப்பிட்டுப்பாங்க. மதியத்துக்கு வந்து ஒரு உருளைக்கிழங்கு வறுத்து வச்சுருக்கிறேன், முட்டை ஒன்று வேக வச்சுருக்கிறேன், அப்பளமும் வந்து அப்பளம் இல்லை வத்தலும் வறுத்து வச்சுருக்கிறேன். இட்லிக்கு சுற்றுற மாவு கிடையாது. கையோட வந்து காலையில் ஏஞ்சதுமே வந்து இட்லிக்கு வந்து ஊற வச்சாச்சு. இது ஒரு பத்து மணிக்கு மேலே வந்து அரைச்சோம்னா கரெக்டாக இருக்கும் நைட் இட்லி சுடுறதுக்கு. அன்றைக்கி ஒரு சிஸ்டர் கூட வந்து இட்லி மெஷர்மெண்ட்டு வந்து கேட்டிருந்தீங்க. நாலு கிளாஸ் அரிசிக்கு ஒரு கிளாஸ் உளுந்து கரெக்டாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன்லேருந்து இல்லை ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். வேணும்னா அது ஆப்ஷனல் தான், போட்டுக்கலாம். காலையில் சமையல் வேலை முடித்த கடுவே ரெகுலர் ரொட்டீன் தான். கிச்சன் வேலையும் கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சாச்சு. பழையது கொஞ்சம் இருக்குது. அவங்களுக்கு மட்டும்தான் ரெண்டு வேளைக்கும் சாப்பாடு. எங்களுக்கு காலையில் மட்டும்தான் அந்த சாப்பாடு, இந்த சாப்பாடு செஞ்சதே சாப்பிடுவோம். மதியத்துக்கு வந்து பசங்க வீட்டில் இருக்கிறதுனால வேறு எதனா தான் வந்து செய்யணும். ஆடி மாதம் பிறந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ மழை பெஞ்சிட்டு தாங்க இருக்குது. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா செம மழை வந்து பெஞ்சுது. கரண்ட்டு வந்து போயிட்டு போயிட்டு வந்ததுனால சரியாக தூக்கம் வர இல்லை. சமைக்கும்போது கூட லைட்டாக வந்து தூறிட்டு இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி கீழே கோலம் போடக்கூட வரல. மழை பெய்கிற டைமில் இந்த சிமெண்ட்டில் மட்டும் வந்து லைட்டாக கோலம் போட்டு விடுவேன். காலையில் தூறிட்டு இருந்ததுனால அந்த வேலை கூட இன்றைக்கி கிடையாது. அவங்களுக்கு ஆஃபீஸ் போகும்போது கீழே இறங்கி வந்தேன். தண்ணி வேறு வந்துட்டு இருந்தது. எப்போதுமே தண்ணி வ கார்ப்பரேஷன் வாட்டர் வரதை வந்து தென்னை மரத்துக்குலாம் வந்து விட்டுடுவேன். மழை பெஞ்சதுனால மோட்டருக்கு பக்கத்துலேயே அந்த மழைநீர் சேகரிப்பு தொட்டி கட்டியிருப்போம். அதனால் ஓசை எடுத்து அதில் வந்து போட்டு விட்டுட்டேன். தண்ணி ஃபுல்லாக அதில் வந்து ஃபுல்லாகிடும். காலையிலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இப்போ புதுசாக வந்திருக்கிற நாய்க்குட்டி பப்பு, அது பேர் வச்சுருக்கிறோம். பப்பு காணுமேன்னு தேடிட்டு இருந்தேன். அப்புறம் கீழ் வீட்டுக்காரங்க தான் இங்கே வந்து படுத்துருக்குது பாருமா அப்படின்னாங்க. மழையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த குளிருக்கு இதமாக வந்து இந்த வண்டிக்கு இடுக்கில் வந்து படுத்துக்குதாட்டுக்கு.
குளிரில் வந்து இங்கே வந்து படுத்துருக்கு. ஒய், உன்னை வீடியோ எடுக்கிறவா? எப்படி படுத்துருக்கு பாரு. ம், என்ன நடிக்கிற, என்ன நடிக்கிற? ஆ?
காலையில் எழுந்திருக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் ஏஞ்சி கொஞ்சம் சுறுசுறுப்பாக வந்து கிச்சன் வேலையை வந்து முடித்தேன். அதுக்கப்புறமா அவங்கள அனுப்பி விட்டுட்டு மேலே வந்து அதுக்கப்புறம் எனக்கு என்னமோ வேலை செய்யணுமே வந்து தோணலை, போய் படுக்கணுன்னு தான் வந்து இருந்தது. ஏன்னா நைட்டு சரியான தூக்கம் இல்லை. பசங்களும் வந்து இன்னும் எழுந்திருக்கல. சரி நம்மளும் கொஞ்சம் நேரம் வந்து போய் படுக்கலாமேன்னு சொல்லிட்டு வந்து படுத்துருந்தாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட வந்து நானும் நல்லா தூங்கிட்டேன். அப்புறம் ஒரு பத்து மணி போல் தாங்க எல்லோரும் எழுந்திரிச்சோம். எழுந்திரிச்சி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மதியம் வந்து பசங்க வீட்டில் இருக்கிறனால சிக்கன் வாங்கிட்டு வந்து சமையல் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஸ்கூல் டேஸில் தான் வந்து டெய்லியும் ஆறுன சாப்பாடு தான் மதிய டைமில் வந்து சாப்பிடுதுங்க. சரி ம லீவ் டைமில் ஏதாவது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வந்து செஞ்சு கொடுக்கலான்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். சாப்பிட்டுட்டு உடனே கிரைண்டரில் வந்து மாவு போட்டு அடுத்த செகண்டே வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் வந்து போயிடுச்சு. கரண்ட்டு வரும் வரும்னு பார்த்தாங்க, வர மாதிரியே இல்லை. நம்ம ஒன்று நினச்சி பிளான் போட்டால் ஆனால் அது ஒன்று தானாக ஒன்று நடக்குது. நம்ம போட்ட பிளான் எல்லாமே இன்றைக்கி கேன்சல் ஆகிடுச்சு. மாவு அரைக்கிறதுக்கு வந்து முடியல, பசங்க கேட்ட மாரி சிக்கன் வாங்கிட்டு வந்து சமைக்கிறதுக்கு வந்து முடியல. கரண்ட்டு வந்து வரும் வரும்னு பார்த்தோம், வரவே இல்லைங்க. மதியம் ரெண்டரை மணி போல் தான் வந்தது. பசங்களும் வந்து கரண்ட்டு வந்துடும் வந்துடும்ன்ட்டு இந்த ஸ்கூல் ஹோம் ஒர்க்கு, டியூஷன் ஹோம்ஒர்க்லாம் இருந்தது, அதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்ததுங்க. அதையும் பண்ணி முடிச்சதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு வரல. பசங்களும் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. அதுங்களுக்கும் ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. காலையில் ஏஞ்சி சுறுசுறுப்பாக அந்த கிச்சன் வேலையை மட்டும் தாங்க வந்து முடித்தேன். அதுக்கப்புறம் மற்ற வீட்டு வேலைகள் எதுவுமே வந்து செய்யல. போய் படுத்தேன்னா நல்லா தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் அலுப்பாயிடுச்சு, வேலை செய்யணுன்னே வந்து இல்லை கரண்ட்டு போனதுக்கப்புறம்.
அம்மா கொஞ்சம் எல்லாத்தையும் எடுத்து வைடா, அம்மாவுக்கு கொஞ்சம் அலுப்பாக இருக்குது. ஆ கொஞ்சம் அந்த பெட்ரூம் மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிவிட்டு, ஆ சோஃபாக்கு கவர் போட்டு விட்டுட்டு பெருக்கி மட்டும் தரல, அவ்வளோதான் என்னுடைய வேலை. நீ அதுக்கப்புறமா படிக்க உட்கார். ஆ சரியா? என்ன பண்ணுற
நானா இங்கே பாருங்க, நானே செஞ்சேன்.
நீங்கள்? என்ன பண் என்ன பண்ணீங்க? இது என்னது இது?
இதை இந்த இதை அடிச்சு இந்த பக்கமாக திருப்பணும்.
ம் எப்படி?
ஆஹா, இங்கே பாருங்க, இது இந்த இது இந்த மாதிரி இருக்கு.
ம் ம் ஆஹா ஆஹா ம்
அதுக்கப்புறம் இதை அடிச்சு இந்த பக்கமாக திருப்பணும்.
ம் செஞ்சு காமி.
ஆ பண்ணுங்க,
நீ பண்ணி காமி, எனக்கு பண்ண தெரில.
இந்த மாதிரி அடிக்கணும்.
ஓ, அது மேலே போட்டு திருப்பி காமிக்கணுமா?
ஆ பண்ணுங்க, அடிக்கணும்.
இது என்ன கேமு? திருப்ப முடியலையே. சரி நீ அதை விடு, அந்த கிளாக் அழி. மேம் பார்த்தாங்கன்னா எத்தனை மணிக்கு தான் எழுந்திருக்கிறியான்னு கேட்பாங்க. பார்ப்பாங்க தான் மேமு. ஏய் ஹிந்தி ஹேண்ட் ரைட்டிங் செமையா அவன் ஒழுங்காக தாண்டி எழுதுறான். அம்மா இது என்னது அழகாக பொறுமையாக உட்காந்து எழுதுனா ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்குது. இந்த பக்கம் திருப்பினா எந்த அளவுக்கு கேவலமாக எழுதியிருக்கிற.
ஐயா
ஆனால் நீ வேணும்னே பண்ணுறேன்னு நல்லாவே தெரியுது.
இல்லை இல்லைம்மா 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 சும்மா சொல்றீங்கம்மா.
இல்லை இல்லைம்மா இல்லைம்மா பாரு, இதுக்கு அதுக்கும் நீயே பாரு எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது. இங்கிலீஷும் அதுமாரி தான். நீ உனக்கு ஹேண்ட் ரைட்டிங் நல்லா வரும், நீ வேணும்னே வந்து ஃபாஸ்ட்டாக எழுதுற.
இல்லையே, ஸ்கூலெல்லாம் நல்லா தான் இருக்கு.
சரி இப்போ என்ன எழுதுற? ஹிந்தியில் என்ன எழுதுற?
ம் இது சுர்கா தேக்கோ வஹாம் கோன் ஹே.
அது பேர் என்ன? கம்மி, அதுக்கு பேர் என்ன? எனக்கு புரியல, நீ என்னென்னமோ படிக்கிற.
ம் ம் ம்
அங்க என்ன இருக்கு சொல்லிக் கொடுற குழந்தைக்கு.
தமிழில் தான் இருக்கு.
ஆ ஓ, இது மீனிங் எழுதணுமா? ஹிந்தி எழுதி இங்கிலீஷில் எழுதி தமிழ்லேயும் அப்படி மீனிங் எழுதணுமா? தமிழ் தேவையில்லை, இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி மட்டும்தானா?
அம்மா தப்பாக எழுதுறேம்மா.
என்ன தப்பு எழுதுற?
இ- இதை எழுத சொன்னாங்க, ஆனால் நான் இதை எழுதிட்டேனே.
சரி பரவாயில்ல, அது ஒன்றும் திட்ட மாட்டாங்கப்பா, அதையும் எழுதிடு. மேம் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ஆனால் நேரம் இருக்குமே.
இருக்குது, இன்றைக்கி தான் லீவ் ஆச்சு, டைம் தான் இருக்குதே. சரி, இன்றைக்கி மதியம் மூணு மணிக்கு மேலே தானே போகிறோம் டியூஷனுக்கு, அதனால் பிரச்சனை இல்லை.
அம்மா, இந்த ரீசன் நல்லா இருக்குது.
சூப்பராக அழிக்கும். ஏது அது?
அது இதுக்கு தந்தாங்களே.
டியூஷனில் கொடுத்த இரேசரா? அதான் சூப்பராக அழைக்குது. என்ன நைட்டு தடவுனது எப்படி இழுத்துக்குச்சு பாரு, இப்போ எண்ணெயே இல்லாத மாதிரி இருக்குது பாரு.
அம்மா
எழுதி முடிச்சுட்டு சொல்லு. கரண்ட் வரட்டும், கரண்ட் வந்ததுக்கப்புறமா அம்மா என்ன தடவி விடுறேன், அப்போ தான் கச கசன்ட்டு இல்லாமல் இருக்கும்.
அம்மா இன்னைக்கு நான் ஏன்
ஏன்னா ராக்கெட் பண்ணுறியா? ம்,
இது செய்கிறேன் எனக்கு. இந்த சொன்னால அதே கேம் தான்.
ராக்கெட் அம்மு பண்ணுற?
அம்மா சொன்னல அதான் பெருசாக பண்ணுறா.
ஆ சரி, நீ என்ன பண்ணுற, எழுதிட்டு இந்த ஃபேனை கொண்டு போய் ரூமில் வைக்கிற, வாட்டர் can கொண்டு போய் ஷெல்ஃபில் வைக்கிற, கிடுக்கியை கொண்டு போய் அடுப்புக்கிட்ட வைக்கிற, சாதனா வந்து பெட்டை வந்து சரி பண்ணிவிடுவா, சோஃபாக்கு கவர் போட்டுருவா.
ஆ ஆ ஓகே. ஆ இல்லை, நான் சரி பண்ணுறேன் பெட்டை.
வேணாம் வேணாம், ஒன்று சரிட்டாகாது.
ஆ செட் ஆகும்.
சோஃபா கவர் போட்டுருவா, அப்புறம் மடித்து வச்ச துணி எடுத்து வச்சிருவா.
ஆ
இதெல்லாம் அவளுடைய வேலை.
போதும் போதும், ரெஸ்ட்டு பெருசாகிட்டு இருக்கு.
ஆமாம், லிஸ்ட்டு பெருசாக தான் இருக்குது. இந்த வேலையெல்லாம் டெய்லி அப்புறம் நான் தானே செய்கிறேன், அப்புறம் நான் தானே செய்கிறேன் முழு வேலையும்.
ஆ சரிங்க. ஆ செய்யுங்க செய்யுங்க.
நீங்கள் ஒரு நாளைக்கு லீவு வீட்டில் தானே இருக்கீங்க, நீங்கள் செஞ்சா என்ன?
ஆ இதுதான் செய்யும் செஞ்சேன்.
பாரு மிஷின் மேலே பாரு, மாலை மாரி துணி கிடக்கு. மிஷினுக்குள்ளே துவைச்ச துணி இன்னும் காயப்படாமல் அப்படியே வச்சுருக்கிறேன். அடுத்த சிங்கிள் அதுக்குள்ளே சேர்ந்து போச்சு.
ஆமாம் செய்கிறேன்.
நான் போய் துணியை காய வச்சுட்டு வரவா?
ஆ ஆ
எழுதிட்டுருக்கீங்களா? நீங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் அலுப்பாக இருக்குது, வேலை செய்யவே தோணலை.
மேம் எல்லாம் கேட்பாங்க.
பரவாயில்ல, சரி நான் போய் துணி காய வச்சுட்டு வந்துடுறேன். வெய்ய வர இல்லை கரண்ட்டு. நீ வீட்டில் இருக்கிற அன்னைக்குன்னு பார்த்து தான் கரண்ட்டு வந்து போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கு. கிரைண்டரில் உளுந்து போட்டது அப்படியே கிடக்கு. நான் காலையிலே இன்றைக்கி பத்து மணிக்கெலாம் ஏஞ்சி உளு என்ன இட்லிக்கு அரைச்சி போட்டுரும்.
பத்து மணிக்கு.
ஏஞ்சதுமே அப்புறம் மிஷினில் சே மிஷினுங்கிற பாரு, கிரைண்டரில் வந்து உளுந்த போட்டால் கரண்ட்டு போயிடுச்சு. மணி என்ன ஆகுது? பதினொன்றா ஒன் ஹவர் ஆகுது, இன்னும் கரண்ட் வரல. நேரம் மாவே அரைச்சி முடிச்சிருப்பேன், நைட்டுக்கு இட்லி ஊற்றிருக்கலாம்.
வடகறி.
வடைக்கறி வந்து நாளைக்கு சண்டே வீட்டில் தானே இருக்கீங்க, நாளைக்கு செஞ்சு தரேன். பச்சை கத்திரிக்காய் கிடைக்க மாட்டேங்குது, அதில் தான் வந்து கொஸ்து செஞ்சு சாப்பிட்ணுன்னு இருக்கம்மோ.
நாளைக்கு.
நாளைக்கு மார்க்கெட் போயிட்டு பச்சை கத்திரிக்காய் இருந்தால் பார்த்தா அதுவும் வாங்கிட்டு வருவேன். இந்த வாட்டி இட்லி வந்து போட்டால் வெற்றிக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாளைக்கு சாம்பார், சாதனாக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாளைக்கு பச்சை கத்திரிக்காயில் கொஸ்து, டேடிக்கு பிடிச்ச மாதிரி வடகறி.
ஆ இங்கே பாருங்க.
ஓகே?
ஆ இங்கே பாருங்க.
ஆனால் எனக்கு பிடிச்ச மாதிரி நீங்களாம் ஸ்கூல் போனதுக்கப்புறம் அம்மா அம்மியில் சட்னி கார சட்னி அரைச்சி சாப்பிடுவேன்.
இங்கே பாருங்க.
ம், நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை.
அம்மா இங்கே பாருங்க.
ம் சூப்பர். நீ எழுது, டைம் இல்லைன்ன. ஆனால் வந்து நான் பேசுகிறத வந்து கேட்டுக்கிட்டு கதை அடிச்சுட்டு உட்காந்துருக்கேன் என்கிட்ட.
எம்மாடி எம்மாடி சொல்லிட்டே எழுதுடி.
मैं पर क्या?
எனக்கு ஹிந்தி கற்றுக்குடிட்டி தங்கம், படித்து தெரியா?
ஓகே.
இப்போ இல்லை, நீ எழுதி முடிச்சிட்டு.
ஆஹா, நான் உங்களுக்கு இதுதான் தரேன்.
நான் இப்போ துணி காய வைக்க போகிறேன்.
காய வச்சுட்டாங்க, அது வரைக்கும் நான்
ம் காய வச்சுட்டு வரேன். நீ எனக்கு வந்து சொல்லிக் கொடு. ஆ நான் நான் எழுதுறேன் நான். ஓகே, நீ எழுதி கொடு, நான் அம்மா எழுதி தரேன்.
எழுதி தரேன். இல்லைன்னா ம் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கணும்.
சரியா? ஆ நல்லாயிருக்கும்.
அது நீ சொல்றியா?
நீ அதில் எழுதி வை. எழுதிட்டு நீ ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு எழுதி வை, நான் வந்து எழுதுறேன்.
இல்லைங்க, சரி நான் எழுதிடுறேன்.
ஐயய்ய, ஆளப்பார் ஆளப்பார். அம்மா எழுந்துடா, வீடு ரொம்ப கண்ணாபின்னான்னு கிடக்குடா. அம்மா பாரு எவ்வளோ கேவலமாக இருக்குதுன்னு. ஐயம்மா, அரை மணி நேரத்தில் எல்லாம் கிளியர் ஆகிடணும். ஓகே டன் வெற்றி. அதாவது உங்கள் உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் போய் அம்மா அதுக்குள்ளே துணி காய வச்சுட்டு வரேன். நாம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது. இன்னைக்கு கரண்டால் வேலை கெடுது. காமி, இது என்ன பண்ணிட்டுருக்கு காமி? இது எடு, அதை எடு.
அம்மா சோம்பல் தங்க.
ஏய் சூப்பராக இருக்குடா, சூப்பராக பண்ணியிருக்காடா நல்லா.
ஆமாங்க.
சூ ஏய் இதுமாரி எதனாவது பண்ணி, ஏய் இதுமாரி பண்ணி கொடு. எனக்கு கார்ட்போர்ட் பாக்ஸ் இல்லை, இதுமாரி பண்ணி கொடுத்தாலே நான் வந்து கிச்சனில் ஏதாவது அந்த ஸ்டோன் ஒர்க் வாங்கினதுக்கு நான் அழகாக பண்ணி வச்சிருவேன்.
அம்மா இருங்க, ஆமா அம்மா இருங்க இருங்க.
இது இதே விளையாடுது.
ஆமாம், அது பேக் சைடு நான் திருப்பி வச்சுக்க போகிறேன்.
அம்மா இங்க பாருங்க,
என்ன தம்பி
இந்த மாதிரி அடிக்கணும்.
கீழே சத்தம் கேட்கும்.
இதே மாதிரி அடிச்சு அந்த இதை திருப்பி வைக்கணும்.
அப்புறம் அக்கா அதை அழகாக பண்ணுறா பாரு.
இந்த மாதிரி அடிச்சு இதை திருப்பி வைக்கணுமா.
வாவ், செய்யும் போதே அவ்வளோ அழகாக இருக்குதே செல்லக்குட்டி செய்கிறதே.
அம்மா இங்க பாருங்க, இந்த மாதிரி அடிச்சு அந்த கார்டை திரு திருப்பி வைக்கணும்.
என்னடா
அதான்.
சரி நீ போய் எழுது போ.
போ.
வந்துருவான் முந்திரி கொட்டை.
ஏமா உங்க பேர் நீங்களே ஆமா இல்ல.
என் பேரா அது? உன் பேர் இல்லையாப்பா அது? திருப்புமா பாரு, நீ பாடு.
சரி, திருப்பி
ம் பாட்டி கொடுத்தாங்க.
என்னது என்னது இது? ஓ மேலே வச்சிடலாமா இப்போ?
பாருங்க,
வாவ், பாட்டி கோயில் போகும்போது பிரிச்சுட்டு வந்திருக்காங்க.
என்ன பண்ணலாம்?
சரி பண்ணு, நீ பண்ணது. ஏய் அதுதாண்டி திரும்ப மாட்டேங்குது, அதுதான் திரும்புது.
அது திரும்ப நான் பண்ணி நான் பண்ணினேன்.
நீ பண்ணு. ம் ம் சரி ம்
இதான் ரேட்டு, இது ப்ளூ.
ம்.
இந்த மாதிரி தூக்கி பண்ண.
பண்ணு. இது எதில் பார்த்தீங்க இந்த கேமு?
ஐயோ, குட் கேம்.
உனக்கு ஒரு சான்ஸ்,
இல்லை,
உனக்கு ஒரு சான்ஸ் அவரு.
எனக்கு ஒரு சான்ஸ் அப்போ கொடு, எனக்கு ஒரு சான்ஸ் கொடு.
ஆ ம்
அது திருப்ப வைக்கணும் தானே, இதுதான் திரும்புது.
டே.
பா, பொழுது எனக்கு நம்ம போட்டுட்டே இருக்க வேண்டியதான், அது திரும்ப போகிறது இல்லை. போ பண்ணு, நீ பண்ணும் போது வந்துச்சாமு
போடு போடு
ஆ.
பண்ணு.
ஐயோ,
இரு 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 இரு.
போடு.
இது என்ன, இந்த கேம் பேர் என்ன?
டச்சி.
டக்ஜியா?
டஜ்ஜி நேச்சர் டஜ்ஜி.
டேய் எனக்கு எனக்கு ஏய்
லூசுங்களா லூசுங்களா?
ஏய், நீ ஒரு கொடுத்தேன்.
நீ வீணாக்குற.
இங்க பாரு எவ்வளோ பூ பிச்சிருக்குன்னு, பூத்துருக்குன்னு பாரு. இந்த இதில் வச்சிடலாமா?
ம் ம்
ஆ, இப்படி குழி நொண்டி அதில் இப்படி வச்சு
இரு
நானு
இரு, நான் தானே பண்ணேன். இரு.
அடிச்சுக்க கூடாது, அடிச்சுக்காம விளையாடணும். ஏய் இல்லை முள்ளு திருப்பிட்டியா?
ஏய் திருப்பிட்டேன்.
ஏய் இல்லை பாரு அம்மு, ஒரே கலர் எவ்வளோ அழகாக இருக்கு பாரு.
என்ன
ஏய் இன்னைக்கு நிறைய பூ பூத்துருக்குடி. Yellow, pink, baby pink, dark pink.
Yellow ஒயிட்டு.
ஏ இது ஒரு பிங்க்கு. ஐயோ கை மண். இது ஒரு பிங்க்கு, இது ஒரு மூணு பிங்க்கு, எல்லோ, ஒயிட்டு. இன்னைக்கு ஒயிட்டு பூக்கல, நேற்று பூத்துருந்தது ஒயிட்டு. நாளைக்கு முக்கு வச்சிருக்கு, நாளைக்கு நிறைய பூக்கும். இந்த இதெல்லாம் நாளைக்கு பூக்கும்னு நினைக்கிறேன்.
இது என்னது?
அது லெமன்.
டேய் இங்க எடுத்துட்டு வாயா.
வீணாக்கிட போகிறான். வாய் என்னடி பண்ணுறான்
வீணாக்குறாமா
வெற்றி? அக்கா கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கா, வீண் பண்ணாத.
பாருங்க.
ஏய் வெற்றி, வீண் பண்ணாத, அக்கா கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கா. ஏய் டேய்
அப்புறம் வீடியோ எடுக்கிறேன்.
பப்பு எங்க? பப்பு பப்பு எங்கண்ணே? டேய் பப்பு எங்கடா? வெற்றி
கரண்ட் வரலாம் எடுக்கிறேன்.
அது
கரண்ட் அப்புறம் எடுக்கிறேன். வேர்க்குது
கரண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் வேலை செய்வியா?
வேர்க்குது இல்ல
வேர்க்குது இல்லை, அப்போ பாரு எப்படி கிடக்குதுன்னு. இப்போ யாராவது இந்த டைம் நம்ம வீட்டுக்கு வரணுமா? ம் நல்லா இருக்கும்ல.
நல்லா இருக்கும். நான் நெயில் கட்டுறேங்க.
ம் உன் அந்த இதில் இருக்குது, பாக்ஸில் இருக்குது.
நெயில் கட்டு.
உன்னோட திங்ஸ்லாம் வச்சுருந்தேன்ல, அதில் தான் அன்றைக்கி வச்சேன். கரண்ட் வந்தால் இதையும் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சிட்டோம்னா சாயங்காலமாக காய வச்சிடலாம். அதில் தாண்டி அன்றைக்கி வச்சேன். தேடு நல்லா குனிஞ்சு நிமிர்ந்து தேடு.
நான் வேற ஏதோ எடுத்தேன். நான் எடுத்தேன்.
என்னத்தை வேறு எதுவும் எடுத்த?
அதான் அதுதான் எடுத்தேன்.
உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு போல எனக்கு கிடக்கிறத பார்த்து நானே டென்ஷன் ஆகி நானே க்ளீன் பண்ண போகிறேன் பாரேன். என்ன ஊங்குற? புக்கு தானாக படிக்குதம்மோ, எல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சது தானாக படிக்குது. பரவாயில்ல.
அந்த மேட்டை யார் அது மாதிரி பண்ணி விட்டதுப்ப?
எனக்கு தெரியாது.
சரி பண்ணு, நான் கூட்டிட்டேன். தொடப்பத்தை எடுக்க எடுக்கிற இங்கே பாரு, குடு, கொண்ட வை. அங்க வெற்றி குடு போ.
இதெல்லாம் மேம் பார்க்க தான் போகிறாங்க. நீ எதாவது பண்ணிட்டு மாடு மாதிரி முட்டை வர
மா நேற்று மாடு மாரி முட்டினி, இப்போ முட்டு பார்ப்போம். அது மாதிரி மாடு மாரி.
இல்ல.
சரி, அக்கா நெயில் பாலிஷ் வைக்க போகிறாளாம். அம்மா எனக்கும் வச்சு விட்றியா அம்மா? ஆ, எனக்கும் கால் கம்மி, எனக்கும் வந்து வச்சு விட. அழகா நீ தான் அழகாக வைக்கிறியே.
அம்மா இருங்க.
இவங்களுக்கு இவங்களுக்கு நகை எல்லாம் அழகாக தான் இருக்கும். யார் வச்சாலும்.
அம்மா கை காமிங்க, நான் வச்சு விட்றேன்.
எனக்கு தான் கையில் கம்முனர் வெற்றி.
அம்மா வச்சுக்கோங்க.
இவர் அக்கா அவ்வளோ அழகாக வைப்பா பாரு.
ஆ காமிங்க, நான் வச்சு விட்றேன்.
நீ கம்முனூர் வெற்றி.
பென்சிலால் பென்சிலால் வச்சுக்கிறேன்.
ஈ
ஐயோ
ஹோம்ஒர்க் முடிச்சியா இல்லையா?
முடிச்சிட்டேன்.
ஆ, அதான் ஆட்டம் போடுறியா?
ஆமாம், ஆட்டம் போடுவேன்.
ஸ்கூல் ஹோம்ஒர்க்கு
ஸ்கூல் ஹோம்ஒர்க்கு ஈவினிங்காக வந்து முடிச்சுக்கலாம். அது அம்மா உட்காரணும். தம்பி உனக்கு எக்ஸாம் டேட் சொல்லிட்டாங்களாடி?
இல்லையே.
ஆ அம்மா இது வச்சுக்கிட்டு என்ன இது எண்ணெய் தடவிக்க, எண்ணெய் தடவிட்டு அம்மாவுக்கு ஒரு ஹேர் ஸ்டைல் போட்டு விடு பார்ப்போம்.
இல்லை. நானும்
அழகாக போட்டு விடு.
ம்
என்ன ம்
அம்மா கை காமிங்க, நான் உங்களுக்கு பென்சிலே வச்சிடுறேன்.
எனக்கு பென்சிலெல்லாம் வைக்க எவன் பென்சிலால் வைப்பா?
ஆ வைப்பாங்க. காமிங்க. வேஸ்ட் பண்ணுறது பாரு. அம்மா வேஸ்ட் பண்ணுறம்மா.
நீ காலுக்கு நெயில் பாலிஷ் வைக்கிறதும் ஒன்று தான், வைக்காமல் இருக்கிறதும் ஒன்று தான்.
யாரு?
நீனு ஷூ போட்டு மறைச்சிக்க போகிறீங்க.
ஏன்?
ம்
அதுக்கு
நீங்கள் தான் மறைப்பீங்க.
நீலாம் வச்சுக்கூடாது, பாய்ஸ் யாரும் வச்சுக்க மாட்டாங்க.
காமிங்க, நான் உங்களுக்கு வச்சிடுறேன்.
படா
ஆ
கிளிப்பு தான் அழகாக இருக்குது. இந்த கலர் நல்லா இருக்குல்லம்மு.
ம் ம்
ம் ஃபேஸ் பேக் ஒன்றும் போடலையா? ஆ
இனிமேல் தான்.
இன்றைக்கி என்ன போட போகிற?
அதேதான்.
அதே தானே ரைஸ் ஃப்ளோரா? அது கூட ஹனியா?
ம்
ரெண்டு மட்டும்தான்.
மில்க் இருக்கா?
ம் மில்க் இருக்குது.
அதான்
இது மூணும். ம்
ரோஸ் வாட்டர் காலி.
ரோஸ் வாட்ரு அம்மா இன்னும் அந்த சூப்பர் மார்க்கெட் பக்கம் போகல. போ எனக்கும் ஸ்டிக்கர் போய் காலி ஆகிடுச்சு. காலியே ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஸ்டிக்கரா?
ஸ்டிக்கர் போட்டு நான் அந்த இதில் தானே வைக்கிறேன், ஐலைனரில் தானே போட்டு வச்சிட்ருக்கேன். அம்மாவுக்கு ஸ்டிக்கர் வாங்கணும், உனக்கு ரோஸ் வாட்ரு. என் செல்லக்குட்டிக்கு என்ன வேணும்?
பாய்.
பால் வேணுமாடி தங்கம்?
எனக்கு பென்னு வாங்கணும். இல்லை இல்லை, நான்
பென் இல்லை
அம்மா
பென்சில் பென்சில் டிப் பென்சில்.
அம்மா
வாங்கி தரேன்.
அது
ஆ
எனக்கு நான்
வீணாக போயிடுச்சு.
ஆ
கீழே விழுந்தாலே உடஞ்சிருது உள்ளே இருக்கிற டிப்பு.
அம்மா நான் சொன்ன மாதிரி ஒரு பெண் வாங்கிக்கோங்க.
உனக்கு பெண்ணே யூஸ் இல்லை, உனக்கு எதுக்கு பெண்ணு?
அம்மா நான் ஏன் சொல்றேன்?
இப்போ அப்போ அவள்கிட்ட போய் என்ன பண்ணுற? அவள் திட்ட போகிற அப்புறம்.
அம்மா அந்த டிப்பு டிப்பு டப்பாலாம் நான்
இதோ இதே மாதிரி.
இங்கே கிட்டக்கவா.
இந்த மாதிரி.
அது எவ்வளோ தெரியுமா அந்த பென்னு? த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட வரும்.
ஏது இது?
சசிகலா.
சசி அண்ணா கொடுத்துருக்குறான் காயத்ரிக்கு, சே சாதனாக்கு.
அவருக்கு அதுல எனக்கு தரச்சீங்களா?
அதோட ரீஃபில்லே ஹண்ட்ரட் ருபீஸ். இதில் பார்த்தேன்.
ஞாபகமாக வச்சுக்கோ, அதை போட்டு வீண் பண்ணிடாத.
நான் ரீஃபில் வாங்குவேன்.
எதுக்கு இதுக்கா? அது வாங்கிக்கோ, காலியானதுக்கப்புறம் வாங்கிக்கோ. அண்ணா கொடுத்த ஞாபகமாக பத்திரமா வச்சிரு.
அம்மா எனக்கும் வாங்கணும்.
என்ன தம்பி, நான் சசி சசிக்கிட்ட வந்து அவன் எங்கே ஆர்டர் பண்ணான் எப்படி பண்ணான்னு சொல்லி நான் கேட்டு உனக்கு வாங்கி தரேன். நீ ஃபிஃப்த்து படிக்கும்போது அம்மா வாங்கி தரேன்.
ஏன் அம்மா?
உன் பர்த்டே கிஃப்ட் அதான். ஓகே?
ம்
அக்கா குட்டியாக டைரி பண்ணியிருக்கா. என்ன அவ
எப்படி நான் பார்த்துக்கிறேன்.
அங்கே ஒன்றுமே இல்லை.
டைரியில் என்ன பண்ணியிருக்கா? ஒன்றுமே பண்ணல. கம்மி அந்த டிசைன்கள் எடுத்தி அப்படி தான் தூக்கி போடுவியா? அது என்ன பழக்கம் வெற்றி?
அதெல்லாம் பார்த்துட்டு தானமா இருப்பாங்க மேமு. மேம் பார்ப்பாங்க.
நான் வீடியோ எடுக்கிறது எல்லாமே மேம் பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
அப்போ வந்து எடுத்து கரெக்டாக வை, அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டு.
எது எடுத்தியோ எங்கே எடுத்தியோ அதே இடத்துல கொண்ட வை.
இது ஏன் ஸ்கெட்சப்பு எடுத்துட்டு வச்சு?
அவளது வந்து ஆராயாத வெற்றி.
அம்மா, இது என்னோடது, இது என்னோடது.
அப்புறம் நீ நீ ஸ்டார்ட் பண்ணுற அடிச்சுக்கிறதுக்கு கொடுங்க. நீ கூட அதை
என்ன போறோம்?
உன்கிட்ட அத்தனை ஸ்கெட்ச் இருந்தால் இந்த ரெட் கலர் ஸ்கெட்சு கேட்குற பர்பிளுக்கு.
இது என்னோடது, என் பர்மிஷன் இல்லாம எடுக்க
என்கிட்ட ரெட் கலர் ஸ்கெட்ச் இல்லை, தொலைந்துடுச்சு.
தம்பி, அது கொடு.
இதெல்லாம் எடுக்காத, இது ஆல்ரெடி.
அவனுக்கு உன் பவுச்சிலே ஒரு கண்ணு இருக்குது அவனுக்கு. நீ பெருசாக அடி தங்க, உனக்கு இப்போ யூஸ் இல்லடி, நம்ம வாங்கி தரேன். அப்புறம் அந்த பவுச்சில் அவன் என்னமோ பண்ணியிருக்கா பாரு, மணியெல்லாம் வந்து கோத்து வச்சிருக்கா பாரு அதில்.
எனக்கு அதே போல் சொல்லிட்டேன்.
இதே மாதிரியா கேர்ள்ஸ்குள்ளது, பாய்ஸ்குள்ளது என்ன இருக்குன்னு பார்த்து நான் வாங்கி தரேன்.
இதெல்லாம் கேர்ள்ஸ்.
ப்ளூ கலர்ல
ஓகே, இதெல்லாம் அப்படியே வந்து ஒரு இது நோட்டு போட்டு எழுதி வை. அம்மா வந்து ஃபிஃப்த்து படிக்கும்போது உனக்கு எழுதி வாங்கி தரேன். அந்த பென்னு இந்த பவுச் எல்லாம் உனக்கு இப்போ இவ்வளோ பெருசு யூஸ் இல்லைல்ல, எதுக்கு வேஸ்ட்டா?
ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்லேயே என்ன?
ஆ சரி ஓகே வாங்கிக்கலாம். Okay done done.
நான் டுவெல்த்து படிக்கும்போது வெற்றி எத்தனை படிப்பேன்? ஃபிஃப்த்து தானே?
அவனே கவுண்ட் பண்ணி சொல்லுவான். அக்கா டுவெல்த்து படிக்கும்போது நீங்கள் எந்த ஸ்டாண்டர்ட் படிப்பீங்க கரெக்டாக சொல்லுங்கள். இப்போ அக்கா நைன்த்து, நீங்கள் டூ, அப்போ கவுண்ட் பண்ணுங்கள்.
ஓகே, அக்காவுக்கு எப்போ முடியும் நைன்த்து?
இல்லை நான் பாஸ் பண்ணுறேன்.
எப்போ முடியும் அக்காவுக்கு?
இப்போ நைன்த்துனா நீ டூ, அவள் டென்த்துனா
ஏப்ரல் டென்த்துனா
ஆ அப்புறம் அவள் லெவன்த்துனா
ஃபிஃப்த்து.
ஆ சூப்பர். அக்கா டுவெல்த்து முடிக்கும் போது நீங்கள் ஃபிஃப்த்து முடிப்பீங்க. ஒரு காலுக்கு இவ்வளோ நேரமாடா வைக்கிற?
மெதுவாக.
பிரகாசம்
சிவப்பிரகாசம்.
நான் இதுலேயே இது பண்ணிக்கலாமா?
ஆயா பேர்?
வேணும்
ஆ அதில் ரோஸ் ஆ பண்ணிக்கோ பண்ணிக்கோ
டோஸ்ட்டு. ஆ,
வேணும்.
பண்ணிக்கடா. நல்லா கழு நெய் போட்டுக்கோ.
நெய் போட்டுக்கிறேன்.
தோசைக்கல்லை முதல்ல கழுவு, கழுவிட்டு யூஸ் பண்ணு.
நான் சாண்ட்விச் முடிச்சேன்.
நீ ஏதாவது செஞ்சு சாப்பிடு. குழந்தைக்கு
ஆ, வெற்றி உனக்கு சாண்ட்விச்.
ஆ
ஆமா.
ஆ.
வெற்றிக்கு சாண்ட்விச் வேணுமா? அவனுக்கும் போட்டு கொடு.
எப்படி செய்யணும்?
தோசைக்கல் கழுவுனியடா.
சரி,
இது எப்படி இங்கேருந்து ஓடி போய் எங்கே எரிச்சு? ஆயா பேர் சொல்லாமலே போயிட்ட.
ரேனாயா
ரெயினாயா. கீழே உட்காரு, விழுந்துடாத, உட்காந்துக்கோ. உனக்கும் செஞ்சு தருவா அக்கா.
நீ செஃப்பா இல்லையா எனக்கு கண்டுபிடிக்கும்.
அக்கா செஃப் ஆகிடலாமா? செஃப்புக்கு படிக்க வச்சிடலாமா இல்லாட்டினா?
ஆ ஆ ஓகே.
ஆ
செஃப்பும் ஆர்டிஸ்டும். அம்மா நான் வேற ஆர்டிஸ்ட்.
ஓகே
ஓகே
ஓகே. இன்றைக்கி என்னம்மா பொழுது இப்படி போகுது நமக்கு? நீ வீட்டில் இருக்கிற அன்றைக்கி தான் சோதனை, கரண்ட் இல்லாமல் இருக்குது, ரொம்ப போர் அடிக்குது.
அம்மா
டேடிக்கு ஃபோன் பண்ணி பர்மிஷன் போட்டு வர சொல்லி இங்கே வெளில போகலாமா?
ஆ ஆ மெரினா மால்.
எங்கே போகலாம்? மெரினா மால். மெரினா மால் போவ சுற்றி தான் பார்க்கலாம், கையில் காசு இல்லையே. சுற்றி மட்டும் தான் பார்த்துட்டு வரலாம். ஓகேவா?
ஆ
ஓகேவா?
என்னது?
சுற்றி தான் பார்க்கலாம், எதுவும் வாங்கலாம் முடியாது.
இல்லை வேணாம்.
வேணாமா? வேற எங்கே போகலாம்?
சாப்பிட போகிறேன் எங்கேயாச்சும்.
ஆ, என்ன சாப்பிட போகலாம்?
சாப்பிட போகிறேன் எங்கேயாச்சும்.
நம்ம போயிட்டு ஒரு ஷவர்மா தின்னுட்டு வந்துடலாம்.
ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல ஷவர்மா.
ஆ
டேடிக்கு ஒரு டூ ஓ கிளாக்காக ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
ஏதோ ஒரு கடையில் நூறு ரூபாய்க்கு ரெண்டு ஷவர்மா தருவாங்களாம்.
ஆமாம்.
ஏன்னா அவங்க வந்து சிக்கன்லாம் ஹோல்சேலில் கொடுக்கறதுனால எல்லாமே கொடுத்தாங்க.
எத்தனை பிரெட்டுடா இருக்கு?
ஒன்று
ஆ
ஆறுக்கு.
ஆ தம்பிக்கு எத்தனை வேணும்னு கேட்டுட்டு மீதி நீ எடுத்துக்கோ.
ஒன்று ரெண்டு
சாதம் இருக்கா அம்மா? சாதம் சாப்பிட்டுக்கிறேன்.
ரெண்டு
உங்களுக்கு சாதம் வேணாமா?
ஆ
உங்களுக்கு சாதம் வேணாமா? சாண்ட்விட்ச் மட்டும் போதுமா?
ஆ
எனக்கும் போதும்.
சரி, ஆள் கொஞ்சம் அந்த சாண்ட்விச் சாப்பிடுங்க. அப்புறமா அம்மா வந்து பால் ஆற்றி தரேன், குடிச்சிட்டு டியூஷன் போகலாம்.
ஆ ஆ ரெண்டு மணிக்கே கால் பண்ணுறீங்க. இப்போ மூணு மணிக்கு போகணும்.
ம் ஓகே.
ஆஹா, மூன்றரைக்கு.
ஆ இல்லை நாலு மணிக்கே போயிடலாம்.
ஏன் போகாமலே விட்டுறலாமே, ஜாலி தானே.
ஆ
ஆ
போகாமே விட்டுறலாமே, ஜாலி தானே உங்களுக்கு.
ஆமாம்.
அண்ணா ஆமாம். நெய் கம்மியாக யூஸ் பண்ணேன்.
ஏய், எங்க மூடி
மூட்டியை கைட்டுன்னு எங்கே வச்ச? அங்கே எப்படி போச்சு?
கீழே வந்துச்சு.
ம், இது புதுசா?
எனக்கு தெரியும்.
சொல்லு, அவன் என்னென்ன போட்ட நீ சொல்லு. பக்கத்துல இருந்து பார்த்தியே சொல்லு. என்னென்ன?
ஆனியன் ஆனியன்னு சொல்லட்டுமா?
இரு வரேன், கொஞ்சம் இரு, இரு வரேன். என்னென்ன போட்டா?
அக்காவா?
ம் ம் ம்
ஆனியனு, அதுக்கு மேலே ம் கலர் மாவு.
கலர் மா ஏன்டி கலர் மாவுலாம் போட்ட?
ஆ மாவுல மாவுல பொடி பொடி பொடி.
என்ன பொடி போட்டா?
அதான் பெப்பர்,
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 சில்லி,
காரப்பொடி, குழம்பு மிளகாத்தூள்,
குழம்பு மிளகாய்த்தூள்லாம் போட்டிருக்காடா அதில்? ம் ம்
அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா,
அதுக்கப்புறம்
காஷ்மீரி சில்லி கலர் மாவுலாம் போட்டு குழந்தைக்கு சொல்ல தெரியல பாரு. சரி மென்று சாப்பிடு. அம்மா தம்பிக்கு தண்ணி மொண்டாந்து வைடி. ஒரு பாட்டிலில் மொண்டு வந்து வச்சுட்டு அவன் அப்பப்பா கேட்டுகிட்டே இருக்க மாட்டான், அவன் மட்டும் குடிச்சிட்டு இருப்பான்.
இன்னொன்று வேணாம் அம்மா, எனக்கு என்னன்னு தெரியணுமா?
தர சொல்லிட்டான், நீ சாப்பிடு.
இன்றைக்கி மதியம் சமைக்கலைங்க, இந்த சாண்ட்விச்சோட வந்து விட்டாச்சு. பசங்க ரெண்டு பேர் தானே அப்படின்ட்டு. எனக்கு கொஞ்சோண்டு பழைய சாதம் இருந்தது. காலைல பசங்க சாப்பிட்டப்போ மீதி கொஞ்சம் சாதம் இருந்தது. சரி அதை வச்சு ஊட்டிக்கலான்ட்டு நான் அப்படியே வந்து விட்டாச்சு. கொஞ்சம் அலுப்பாக இருந்ததுனால எதுவுமே வந்து செய்யலை. அப்புறம் அதை வந்து பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட வச்சுட்டு ஒரு கிளாஸ் பால் ஆற்றி கொடுத்துட்டேன், குடிச்சிச்சிங்க. அப்புறம் ரெண்டரை மணி போல் வந்து பார்த்திங்கன்னா டியூஷன் கிளம்பிட்டு இருக்கும் போது கரெக்டாக கரண்ட்டு வந்துருச்சு. அப்புறம் ஒரு ஒன் ஹவர் கழிச்சு தான் அப்புறம் லேட்டாக தான் கொண்டு போய் டியூஷனில் விட்டுட்டு வந்தேன். ஏன்னா எப்போ கரண்ட்டு போகணும்னு வரும்னு தெரியாது, திடீர் திடீர்னு கரண்ட்டு போகுது வருதுங்கிறனால சரி ஒரு அடியாக மாவு அரைக்கிற வேலையை முடிச்சுட்டு கொண்டு போய் டியூஷனில் விட்டுடலான்ட்டு கரண்ட்டு வந்த கையோடவே வந்து பார்த்திங்கன்னா மாவு தான் வந்து அரைச்சிட்டு இருந்தேன். கரண்ட்டு போனதுனால வேலையே கெட்டு போயிடுச்சிங்க. பசங்களுக்கு நல்லா எதாவது சமைச்சு கொடுப்போம்லாம் நினச்சிட்டு இருந்தேன். அப்படியே பிளானே மாறி போச்சு. ரொம்ப போர் அடிக்குது, டேடி ஃபோன் பண்ணி வரவே பர்மிஷன் போட்டு வர வைக்கலான்னு சும்மா காலையில் சும்மா தாங்க பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் நாங்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணவும் இல்லை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு அவங்க கரெக்டாக ரெண்டரை மணி போலலாம் வந்து நின்னாங்க. எங்களுக்கே சர்ப்ரைஸாக இருந்தது. அதே போல் நான் நினைக்கிறது அவங்க நினைக்கிறது நிறைய விஷயங்கள் வந்து ஒன்றாவே இருக்குங்க. எனக்கு அது நடக்கும்போது வந்து எப்பட்றாங்கிற மாதிரி தான் வந்து எனக்கு வந்து தோணும். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் நிறைய விஷயங்கள். அதுமாரி இப்போ ஏதாச்சும் வந்து பப்ஸு சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்ததுன்னா சில சமயம் கடையில் வாங்கி சாப்பிடணுன்னு ஆசைப்படுவேன். நினைப்பேன் வந்து வாங்கிட்டு வர சொல்லுவோம்னு நினைப்பேன். ஆனால் கரெக்டாக அன்றைக்கி அதை வாங்கிட்டு வருவாங்க. அது மாதிரி எங்கேயா வெளியில் கோயிலுக்கு போகணும்னு வந்து நினச்சிட்டே இருப்பேன். கரெக்டாக அன்றைக்கி வந்து கோயில் கிளம்பு போகலாம்பாங்க. இதேமாரி நிறைய விஷயங்கள் வந்து ரெண்டு பேரோட திங்கிங் வந்து ஒன்றாவே வந்து இருக்குங்க. கிரைண்டரில் வந்து அரிசியை போட்டு விட்டுட்டே தான் இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். டியூஷனுக்குன்னு டைம் இருக்குங்கிறதுனால மிஷின்லேயும் வந்து துணியை போட்டு விட்டுட்டு வீடு வாசல் இன்னொரு தடவை வந்து பெருக்கி தள்ளிட்டேன். பாத்திரம் மட்டும் வந்து பசங்களை டியூஷனை விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா தான் வந்து விளக்கணும். அப்புறம் இது நைட்டு கம்ப்ளீட்டாக எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் எடுத்த வீடியோ. சனிக்கிழமைக்கு லீவ் டைமில் பசங்களை வீட்டில் இருக்கும் போது இன்றைக்கி பொழுது ஃபுல்லாக எங்களுக்கு இப்படி தாங்க வந்து போச்சு. இப்போ மேக்ஸிமம் பசங்க இருந்தாங்கன்னா இப்படி தாங்க எங்களுக்கு போயிட்டுருக்கும். இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளாக்ல வந்து பார்க்கலாம்.